உண்மையா நாங்கள் ஒரு ஹோட்டல் திறக்கலாம் பாரு.
எனக்கு அந்த ஐடியா இருக்குது. என்ன ஒரு தடவை அந்த முத்தொகையா ஒரு அஞ்சு லட்சம் தரும் யாராவது.
செய்ய போற அப்படின்றது வந்து கொஞ்சம் வாயெல்லாம் கொஞ்சம் ஊறுது.
ம்
மத்தியானம் சாப்பிடாம இருந்திருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு யோசனை.
அதே சரி, kothurotti ஏண்டா கொத்தோணும் இல்ல, எங்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை வச்சு கொத்த போறேன். நல்ல தோசை தட்டை பாவிச்சு வந்து பழுதாக்க கூடாது. தோசை வந்து ஊத்த வராது, அதுக்காண்டி தான் அந்த பழசி எடுத்து.
எங்க அப்போ போறீங்களோ? யாரோட போ போறீங்க? இதையும் தாங்க மீது எத்தனையோ தாங்கி கொண்டிருக்கிறோம்.
இப்ப ஒரு சாயம் கொண்டு குடிச்சா தான் இதை அடுத்த கட்ட கட்ட. ஆனா எங்களை போல செய்தே இருக்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னா நாங்கள் பிரியாணி பாத்திரத்துல
அனைவருக்கும் வணக்கம். மற்றும் ஒரு காணொளியூடாக உங்களை சந்திக்க வந்திருக்கும் நாங்கள் தாரகா மற்றும் இன்றைய தினம் வந்து நாங்கள் நல்ல ஒரு உணவு தான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறோம்.
சாமி. உம் யாழ்ப்பாணத்து ஃபேமஸ், இலங்கையிலேயே ஃபேமஸ் இல்லாமா?
உம் இலங்கையிலேயே ஃபேமஸ், இந்தியாவிலேயுமே வந்து இந்த ஒரு பேரு கேட்டாலே அது ஒரு ஃபேமஸ் தானே.
ம் நல்ல ஸ்பெஷலான சாப்பாடு.
உம்
அதை வந்து நாங்கள் வீட்டுல செய்யறது குறைவு என்ன
ஓ நாங்கள் வீட்டுல பெருசா செய்கிற இல்ல, அது கொஞ்சம் மினக்கட்ட வேலை.
செய்யறேன் மினக்கட்ட வேலை. மற்றது அது கொஞ்சம் ஹெவியான சாப்பாடு, உடம்புக்கு
ஹெவியோ
ஹெல்த்தியான சாப்பாடு இல்லை, ஹெவியான சாப்பாடு, அதை சொல்றேன்.
அடடடியா, அப்படியான ஒரு சாப்பாடு. சரி, அப்ப வந்து அதை நாங்க இன்றைக்கு சாப்பிட்டு செய்து காட்ட போறோம்.
ம் செய்து காட்ட போறோம். சாப்பிட வந்து நாங்க தானே சாப்பிட போறோம்.
ஓ நாங்க தானே சாப்பிட போறோம்.
ம்
இது வந்து நீங்க கூடுதலா கடையில வேண்டி இருப்பீங்கள் என்ன?
கடையில வாங்கியிருப்பீங்க. ஆனா எங்களை போல செய்தே இருக்க மாட்டீங்க. ஏன்னு சொன்னா நாங்கள் பிரியாணி பாத்திரத்துல ஹெவியான சாப்பாடு செய்ய போறோம். புதுசா வாங்கின பிரியாணி பாத்திரம், இதுல நாங்கள் அந்த சாப்பாடு செய்ய போறோம். ஆனா நீங்கள் கண்டிப்பா இதுல செய்திருக்கவே மாட்டீங்க.
இதுல ஒட்டு நாளுமே செய்திருக்க மாட்டீங்க.
செய்திருக்க
இதுல என்ன முதல் விளக்கம் என்று சொன்னா, இந்த பிரியாணி பாத்திரம் நாங்க முதன் முதல் அடுத்துட்டு இப்படியான ஒரு உணவை நாங்கள் செய்கிறோம்.
இந்த இந்த புதுசு வேறங்க இதுகள் கூட வேற திறக்கவே இல்லை.
லேபிள் கூட போயிட்டு வேண்டி கொண்டு வந்துட்டு வச்சது.
தகப்பையும் புதுசு.
அகப்பையும் புதுசு, ஆக்கள் மட்டும்தான் பழசு.
எல்லாம் புதுசு. ம்
அப்ப சரி, நாங்களே மினக்கெடுத்தோம் அது என்ன சாப்பாடுன்னு போய் பார்ப்போம். செய்ய போறோம் அப்படின்றது வந்து கொஞ்சம் வாயெல்லாம் கொஞ்சம் ஊறுது.
ம்
மத்தியானம் சாப்பிடாம இருந்திருக்கலாம்ன்ற மாதிரி ஒரு யோசனை.
அதே சாப்பிடு. நான் இப்படி ஒரு சாப்பாடு செய்ய போறேன்னு சொன்னோன்னுமே டீ ஆத்தி குடிச்சு போட்டுருக்குறேன். ஏன்னு கேட்க இரவைக்கு நல்ல ஒரு ஃபிட்டான சாப்பாடு.
அதுதான் மத்தியானம் சாப்பிட்டா இது வந்து கொஞ்சம் இதை விட ஒரு குறைவாத்தான் நாங்க சாப்பிடுறோம்.
ம் ம் அவ என்ன சொன்னாரு அதுக்கு?
நான் குறைவாத்தான் சாப்பிடுறேன்.
நான் இப்ப ஒரு சாயம் கொண்டு குடிச்சா தான் இரவைக்கு அடுத்த கட்ட கட்ட.
அவன் மலம் மலண்டு சமைச்சு கொடுத்துடுவேன். எங்களுக்கு கொஞ்சம் குறைவு.
அவ அப்படி ஒரு வசனத்தை சொல்லி நான் கேட்டு நான் காதால. சரி, அந்த சாப்பாடு என்னன்றது நாங்கள் டக்குன்னு சொல்லுவோம்.
அவ பாத்தீங்க இல்ல, மினுசாகான மனநிலைய பாத்தீங்க. நான் சாயமாத்தி குடிச்சிட்டு இப்ப இருந்தாதான் இப்படியான ஒரு சாப்பாட்டை அனுபவிக்கலாம்.
ம் அனுபவிக்கலாம் உண்டு.
நீங்க கடையெல்லாம் போய் பண்ணினா கூட இப்படி ஒரு சுவை வராது.
ம்
அதால நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த சாமினியக்கான முறையெல்லாம் பாருங்க, பார்த்துட்டு நீங்களும் செய்து பாருங்க.
ம் அது நல்லா இருக்கு. ம்
நீங்க செய்ய முன்னு சொல்லக்கூடாது, நல்லா இருக்கும் பிரியாணி.
இல்ல இல்ல எங்கண்ட முறையில செய்தா நல்லா இருக்கு. இல்ல நாங்கள் செய்யறது என்ன சொல்லுங்க, கடையால் வழியே சில நேரம் பழசுகளையும் போடுவேன்.
ஆஹ் அப்படியா?
எங்களுக்கு நாங்கள் வாங்கின அனுபவம் இருக்கிற சொல்றோம். என்ன நாங்கள் ஒரு வாங்கி எல்லாரும் குடும்பத்தோட சத்தி எடுத்தோம் நாங்க.
ஒருக்கா வேண்டிய
ம் ம் உங்களுக்கு எடுக்கல, உங்களுக்கு எல்லாம் தாங்க மிதிய.
குடும்பத்தோட அது என்னப்போ அது குடும்பம். எனக்கு மட்டும் சக்தி கிடைக்கல, இதையும் தாங்க மீது எத்தனையோ தாங்கி கொண்டிருக்கிறோம்.
ம் ம்
இது மட்டும் என்ன தாங்க. சரி ஓகே, நாங்க வீடியோக்குள்ள போவோம். நே நேரத்தை மினக்கெடுத்தாம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னே எங்க சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அதுல இருக்கிற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க.
ம் ம் அவ்வளவுதான், மிச்சத்தை பேசி சொல்லு.
அது வந்து நீங்க எங்களுக்கு தரக்கூடிய ஒரு சப்போர்ட்டா இருக்கும். மறந்துட்டா அடிக்கடி ஒரு மறதி.
ம் அது ரெண்டு நாள் நீங்க வீடியோ என்ன கூப்பிடல போல எனக்கு.
ரெண்டு நாளா வீடியோக்கள் அமைஞ்சிட்டு அப்ப வாசனா தேடு தேடுன்னுட்டு விட்டுட்டா.
ம் ம்
அதாலதான். சரி ஓகே, நாங்க போவோமா வீடியோக்குள்ள?
சரி, இதுக்கு வந்து மெயின் விஷயம் என்ன தெரியுமோ, இப்படி ஒரு டாசர் தேவைப்படுது அகப்பையோட.
அகப்பையோட
மற்றது இப்படி ஒரு பெரிய வாழையில தேவைப்படுது.
நான் காட்டுவேன், நீ அங்கேயே வச்சிருக்கலாம்.
ஆ மற்றது ஒரு தோசைக்கல்லும் தேவைப்பட்டது.
ஏன் தோசைக்கல்லு?
அதால நான் அந்த சாப்பாடு இன்னும் சொல்லல, தேவையான பொருட்களை சொல்லி போட்டு சொல்றேன் என்ன சாப்பாடு. அப்ப இது இந்த வீட்டை கிடந்து இந்த பழைய தோசைக்கல்ல எடுத்துருக்கிறேன்.
நாங்கள் வந்து இதுக்காண்டி சரி தாசர் வேண்டிட்டோம், ஆனா இது வேண்டியல தான் தோசைக்கல்லு.
இல்ல நல்ல தோசை தட்டை பாவிச்சு வந்து பழுதாக்க கூடாது, தோசை வந்து ஊத்த வராது. அதுக்காண்டி தான் அந்த பழசி எடுத்து நான்
அப்ப நீங்கள் தான் விளையாடுறீங்களோ சாப்பாட்டுல?
விளையாடையில. சரி, அதுக்கு வந்து பாருங்க கொஞ்சம் நல்ல சப்பாத்தி பதத்துல மாவை எட்டு மணித்தியாலம் புளிக்க வச்சு எடுத்துருக்கிறோம். என்ன மாதிரி ரெண்டு அரை கிலோ மாவை உப்பும் தண்ணியும் எண்ணெயும் விட்டு குழச்சி போட்டு எண்ணெய் ஒரு கொஞ்சம் சப்பாத்தி மா பதத்துல குழச்சி எட்டு மணித்தியாலம் புளிக்க வச்சு இந்த மா இருக்குது.
ம் ஆனா தொட நசிக்குது பாத்தீங்களா, அவ்வளவு சாஃப்டா இருக்கு.
ம் அவ்வளோ சாஃப்டா புளிச்சு வச்சு புளிக்க வச்சிருக்கிறோம்.
என்ன
அதுக்கு தேவையான பொருட்களை பாருங்க
ஆமா சூப்பரா இருக்கு பார்க்கவே.
பாருங்க, கோவா, கேரட், லீஸ்ட் இந்த மூன்றும்.
ஆ
மற்றது வந்து வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, ரம்பையில்.
இதுக்குள்ளேயுமே எதுவும் இருக்கும்.
அது வந்து கடைசியா ஃபைனல் டச்சுக்கு.
அடடையா, இதெல்லாம் பார்க்க போனா கொஞ்சம் ஊகிச்சு பிடிக்கக்கூடிய மாதிரி தான் இருக்குது.
ஊகிச்சு ஊகிச்சு
நீங்களே சொல்லுங்க நீங்க
சரி, நாங்கள் வந்து எங்கண்ட வீட்டு முறைப்படி கொத்து ரொட்டி செய்ய போறோம்.
ம்
எங்கண்ட வீட்டுல இப்படி செய்வோம், அதை நாங்கள் செய்து சாப்பிட போறோம்.
ஓ
அதை உங்களோடையும் ஒரு காணொலியா நாங்கள் பகிர்ந்து கொள்ள போறோம். அப்ப அதுக்கு என்ன மாதிரி மா குழச்சி வச்சுறாங்களே, எத்தனை மணி தியாலம் பண்றதை குறிப்பிட்டிருப்போம். அந்த முறையில நீங்களும் குழச்சி வச்சு செய்து பாருங்க. சரி, முதல் நாங்கள் இந்த ரொட்டியை சுட்டு போட்டு கொத்து ரொட்டிக்கு ஒரு ரொட்டியை தான் சுட போறோம்.
ஆ சுடுவோம்.
சுட்டுட்டு தான் மிச்சத்தை பார்க்க போறோம். அப்ப இதெல்லாத்தையும் நாங்கள் ஒதுக்கிட்டு ரொட்டியை சுடுவோம் முதல்ல.
ம் இது ரொட்டி வந்து பொரிச்சிருக்கீங்களா?
இல்ல இல்ல, கொத்து ரொட்டி என்றாலே வெட்டி எல்லாம் எடுக்கணும் கொத்தி.
ஏ ம் அப்ப அதை சுட்டாதான் சுவையா இருக்கும் என்ன?
ம் சுட்டாதான் சுவையா.
சரி, அப்ப இதெல்லாம் வந்து எடுத்து போட்டு கொத்து ரொட்டியை சுடுவோமா?
ம் கொத்து ரொட்டி ரொட்டியை நீ நீ சொல். ஆ ஹலோ, ஓ ரித்திக் சொல்றான் கேளுங்க. ம் கொத்து ரொட்டி கொத்து ரொட்டி வந்து சாப்பிட வர சொல்லு.
ஒரு இடத்துல நின்று கதைச்சா தானே என்னவா?
வா கொத்துற.
அம்மா செய்யறா, வாங்க வாங்கன்னு சொல்லு. ஆ சித்தின செருப்பையும் போட்டு கொண்டு வரட்டா? யார் கதைக்கிற? சரி, அப்ப என்ன கட்டம்?
இத மாதிரி என்ன சேப்பில் என்றாலும், ஏன்னா நாங்க இதை வந்து சுட்டுத்தான் எடுக்க போறோம். இப்ப ஒரு வட்டம் சதுரம் அப்படி என்று தேவையில்லை. சும்மா இழுக்கேக்க நல்லா இழுபட்டா சரி. இந்த மொத்த தடிப்பான தன்மை இல்லாம நல்லா இழுபட்டு இருக்கணுமா, அதை நாங்கள் சுட்டு எடுக்க போறோம். பாத்தீங்க உங்களுக்கு தெரியும் பார்த்தா. நான் ஒரு ம் நான் ஒரு ரெண்டு இது இழு இழுத்து கொண்டு அங்கே அடுப்பு கிட்ட போக போறேன்.
கண்ணறையா இருக்குது.
மிச்சத்தை நீங்கள் தண்டி தாங்க.
ம் நான் சுட்டு சுட்டு வைப்பேன், நீங்கள் இழுத்து இழுத்து தாங்க.
ஆ அப்படி செய்வோம்.
ஓ எதுண்டாலும் உண்டு தானே.
ரெண்டாலும் சுகம்.
கவனம். இன்றைக்கு நாங்கள் இட்டவைக்கு நல்ல ஒரு சாப்பாடு வேலைக்கா சாப்பிட்றோம்.
ம் அப்பதான் கொஞ்சம் சுடுதண்ணியை குடிச்சு குடிச்சு உடம்ப சரி செய்யலாம்.
இப்படியான சாப்பாடு தான். இதுல வாழை இலைக்கு பதிலாக மாற்றி வழிகிறதும் இருக்கும்.
அது என்னத்துல இழுக்கலுமோ அதுல போட்டு இழுக்க வேண்டியான. எங்கள்கிட்ட இது இருக்குது, நாங்கள் இதை பயன்படுத்தி கொள்றோம், அவ்வளவுதான்.
ஆஹ் எங்க இந்த டாசர் மேல இது இருக்குல்ல மூடி, அது நல்லா இருக்கும் இன்னும்.
ஆஹ் அது இழுக்கலாம் தான். நான் அதை மூடி வைக்கிறதுக்காண்டி பயன்படுத்தினபடியா அதுல இழுக்கிறேன்.
ஆ
சரி, ரெண்டு ரொட்டி இழுத்துட்டு தானே போய் அடுப்பை மூட்டு.
ஓ
இது பாருங்க, கொஞ்சம் அடுப்பை வச்சு நல்லா எரி இது அடுப்பு. முதல் ரொட்டியை நான் போட்டு எடுக்க போறேன்.
ஏன் இந்த வெளியில மூட்டினீங்க?
இன்றைக்கு கொஞ்சம் மழையால் வந்து அங்கால கொஞ்சம் மீரங்கள் இதெல்லாம் கிடக்கல்லோ.
ம் ஒட்டு தோசை தட்டல ஒரு ரொட்டி.
பெருசு பெருசா நல்லா வேலைக்கா முடிஞ்சிடுமല്ലോ, அதுக்காண்டி தான் இந்த அலுவல் பார்த்தேன்.
ம்.
அந்த புறக தள்ளி
புழுவமா கிடக்குது.
ம் அவனுக்கு என்ன நடக்குன்னு தெரியல. நிறைய நாளே அப்புறம் வெளியில அடுவு மூடி கிடக்க உழுவா கிடக்கு.
ம். உங்க ஓடி திரியிறான்.
அவன் பட்டம் பார்க்க போறான்.
ஆ.
எதுல அங்கால பக்கம்
இது எங்க ஓடி திரியிற?
காணி கொட்டி கொண்டு வச்சிருக்கோம். முளம்புங்க அடிச்சு போடும்.
பட்டம் பாக்குற புழுவத்துல நிக்கிறான் என்ன?
இது வந்து நல்லா கருக விட்டு எடுக்க கூடாது ரொட்டிய, கொஞ்சம் வெள்ளை பதமா. ரெண்டா திருப்பி நாங்கள் போட்டு கிண்ட போறோம். ஆ சரி
என்னன்னா எங்க அப்போ போறீங்களோ? யாரோட போக போறீங்க? வேலைக்கா விட்டா காணுமே கோட்டத்தை சிறுவன்.
சரி காட்டுங்க. ரொட்டி பாருங்க, இந்த கருகாம இந்த அளவு பதத்துல இருக்கு. நாங்கள் இதை எடுத்துருவோம்.
ம்.
சரியோ, வேகிட்டு தானே எல்லா பக்கமும்.
ஓ.
இதுக்குள்ள ஒரு சொட்டு வேக இருக்கு, இதை மட்டும் வேக விட்டு
ஆனா கடை கடைண்டு சுடுபட்டுருமே என்னண்டா லேஸ்.
சுட்டு அதை தான் நான் சொன்னா நீங்க பிடிச்சி பிடிச்சி தாங்க, நான் கடை கடான்னு சுட்டு எடுக்கிறேன்.
ம்.
இந்த நீங்க இந்த அடுப்பு எரிக்க மாட்டீங்க.
ஆ அப்ப அதை நான் செய்தேன்.
சரி இதை எடுப்போமா பாருங்க.
ம். கையால் எடுக்கிறீங்க சு.
இந்த பெரிய ரொட்டி இல்லை, இந்த இப்படி எடுத்து விடுங்க.
ம்.
ரெண்டா விட்ட நல்ல இதா இருக்கு.
ம்.
சரி பாத்தீங்கன்னா இந்த ரொட்டியெல்லாம் சுட்டு எடுத்து கொண்டு வந்துட்டேன்.
ம்.
அப்ப நான் என்ன செய்யறேன், ஒரு மூன்று ரொட்டியை ஒண்டா உருட்டா போறேன். சுகத்துக்காண்டி ஒன்று ஒண்டா வட்டி கொண்டு இருக்க மினக்கேடு உருட்டி போட்டு முடிஞ்ச வரைக்கும் நல்ல மெல்லிசா வெட்டும். ஒன்று ஒண்டா வட்டி இருக்கலாம், கொஞ்சம் கஷ்டமா கிட வெட்டுறது, ஆனா வெட்டும்.
ம். அது நேரம் எனக்கு கிடமைங்க நான் கொண்ட விட்டேன்.
ம்
நீங்க இது எத்தனையாவது தடவை கொத்து ரொட்டி செய்றீங்க?
ஒரு காலமே உண்மையா செய்யல. ஏ அது இப்படி செய்ய
அது ரொட்டியை போட்டு பிரட்டினது.
ரொட்டியை போட்டு கறிக்க பிரட்டி இருக்கிறோம், இப்படி செய்ய.
ஆனா உண்மையா ரொட்டியை கறிக்கு ஊற வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்க, என்ன ருசியா இருக்கும்.
ம் நல்லா இருக்கும். பரோட்டா அடிக்கடி செய்திருக்கிறோம் என்ன.
ம். பரோட்டா நல்ல வீடியோ கூட போட்டிருக்கிறோம்.
ம்
நல்ல நீட்டா வெட்டிட்டீங்க.
ம் கொஞ்சம் இப்படி நல்லா தூள் தூளா எல்லாத்தையுமே ஒட்டி எடுக்கப்போம்.
அடிக்க போறோம் பார்.
அண்ணா அடிப்ப நான் சாப்பிடாதையா?
சரி அங்க திரும்பி பார்க்கணும் என்ன நடக்குது.
அது விளங்குது. பூனைக்குட்டிக்கு சொல்லப்படுது அண்ணா அடிப்பன்.
ஆஹ்
நான் அண்ணாவா ம் போட்டு வர்ற கடையில் இவ்வளோ வட்டி முடிச்சிட்டீங்க.
பூனைக்குட்டி அண்ணன் அந்த மூன்று தான் நம்மள அவட்டுறோம். இதுக்குள்ள வர இது காணும் கொண்டு வர கேள்வி.
மூன்று விழா வந்திருக்கோ கொஞ்சம் கடவுளை மூன்று ரெண்டு பார்சல் வரும் போல இருக்குண்ணே.
ம் பாத்தீங்களா, முடிஞ்ச வரைக்கும் மெல்லிசா வெட்டுறதுல அந்த விஷயமே இருக்குங்க.
நூலாக்கு ஓத்தே இவ்வளோ வெட்டி முடிய இன்றைக்கு இருட்டிடும்.
நான் வெட்ட கஷ்டமா கூட கொண்டு வந்தா வெட்டுறேன். அதான் நான் பொறிச்சு கொண்டு இருக்கிற வாசியை பையன் வெட்டுவோம்.
நான் அப்படி செய்வேன்.
ம் சரி பாருங்க, கொஞ்சம் புது டாசர் வச்சு ப்ரௌன் கலர் ஆகி கொண்டு இருக்குது. உங்களோட போனும் திட்டே போன் சூடுற போது கொண்டு வாங்க உங்களை போன. ம் தேங்காய் எண்ணெயை ஊத்துறோம்.
என்னது வடிக்குது? ஐயோ
இது எங்க மெலிவு சுழி வடுவடு. சரி எண்ணெய் சூடாயிட்டு போங்க, பறந்தாலும் போங்க. சூடாயிட்டது. இப்ப வந்து முதல்ல நான் இந்த வெங்காயத்தை தான் போட போறேன்.
சொல்லி போட்டு போடணும் வந்து கடவுள். நான் இவ்வளவு வேகமா போட வேண்டிய எதிர்பார்க்கல.
பாருங்க அந்த வெங்காயம் நல்லா பொரியுது இல்ல?
ம்
இப்ப கருவேப்பிலை பச்சை மிளகாயம் போடுறோம்.
எனக்கு பிரியாணி செய்யற மாதிரியே இருக்கு.
செய்ய போறோம். கொஞ்சம் பொரியட்டும் என்ன.
அவருக்கு அந்த புது இது ஈயத்துல சமைக்க ஒரு விருப்பம் என்ன ஆளுக்கு.
ம் இது கேஸ் அடுப்புக்கு தான் நல்லா.
ம் இது உடனே மெகரிடும்.
ம் இழுக்கலாம்.
ம்
சரி பாருங்க, வெங்காயம் வந்து நல்லா பொரிய விடக்கூடாது. ஏன்னா மற்ற மரக்கறிகளும் பொரியக்குள்ள இது வந்து கறி போடுமല്ലോ.
ஓ
அப்போ ஒரு அரை கட்டம் தான் வரணும். இப்ப நான் எல்லாத்துக்குமே தேவையான அளவு உப்பை இதுலயே போட போறேன். ரொட்டிக்கும் போட்டது தானே.
ம்
அப்ப ஒரு இந்த அளவு உப்பு காணும்.
கல்லுப்பு போடுறீங்க நீங்க?
ஓ கல் உப்பு அது கரைஞ்சிடும். கரெக்டு கழுது கல்ல நல்லா இருக்கு புதிய சமைக்க.
எவ்வளவு போடுற?
ம் சரி, இப்ப நான் லீஸ்ட போட போறேன். அதுதான்
ஆ தூக்கி போடுங்க, இப்போ ஃபோக்கஸ் பண்றேன்.
இவியல் எல்லாம் அரைவாசி தான் போகிறது.
ஆ லீக்ஸாக்கள் எல்லாம்.
லீஸ்டுகள், கேரட், கோவா எல்லாம் அரைக்கட்டம் தானே வேகி இருக்கும். நாங்கள் வாங்குற பத்து ரொட்டிக்கு பார்க்க
ம் ஓ
இந்த பார்த்தீங்களா தண்ணி வருது பாருங்க.
ம்
இதுல இந்த உப்பு கரைஞ்சிது.
வடிவாகவும் இருக்கு இந்த வீடியோ.
ஆஹ் டாசர்ல அதுக்கு அதுக்கு எதைய இருந்தா நல்லா தான் இருக்கு.
ம்
நான் நடுக சொல்றது
காசுகளும் இருக்கணுமல்ல,
அதுதான். இது ரெண்டாயிரம் ரூபாய் தானே. என்ன
என்றாலும் அது ஒதுக்குறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
எங்க நெஞ்சமே கொஞ்சம் கட்டுப்படி ஆகுது. சரி, இதோட நாங்கள் கோவாவையும் போடுவோம். லீஸ்ட் ஒரு அரைக்கட்டம் வந்துட்டுது.
ஆனா அவையால் இவ்வளவு நேரம் எடுக்க மாட்டேன் கடைக்காரன்.
இதுகளெல்லாம்
நாங்களுக்கு நேரா போய் பார்த்து நாங்களല്ലോ
ம் அது என்ன அது மண்டர் முட்டை அடிச்சு ஊற்றினா ரெண்டு சுட்டு சட்டா போட்டு அந்த நல்ல அடியும் சட்டி கடை கிடக்குறது ரெண்டு அடி போட்டு ரொட்டியும் போட்டு தெரியும் என்ன?
அட் சட்டி எரியும் அவன் எங்கண்ட சட்டி அப்படியே நிக்குதല്ലോ.
ம்
அது ஒருக்கா பார்த்து வீடியோ எடுத்து நான் kothurotti.
ம்
அது சிக்கன் கொத்து.
நான் அப்ப என்னதுக்கு முதல்ல சொன்னேன் ஹெல்த்தியான சாப்பாடு, ஆரோக்கியமான சாப்பாடு.
ம் ம்
நான் எண்ணெயும் பெருசா கணக்க விட இல்லையல்லோ, அளவான எண்ணெய்.
ஓ எண்ணெய் இது இதுகள் எல்லாம் தண்ணி தன்மை இருக்கிற நாடி எண்ணெய் நிறைய விட தேவையில்ல. அதோ காரணம்.
இல்ல தண்ணி ஓ இல்ல அவிஞ்சு கொடுக்கும் இல்ல எண்ணெய் நிறைய தேவையில்லை.
ம்
இப்ப நான் உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டிருந்தேன் என்றால் கட்டாயமா எண்ணெய் நிறைய விட்டுருக்க வேண்டி வந்திருக்கேன்.
அதே நீங்க உருளைக்கிழங்கு போடையில.
உருளைக்கிழங்கு பொரிக்கணும், உருளைக்கிழங்கு தேவைப்படாது. ஏன்னா இதுவே நல்லா இருக்கும். மற்ற நாங்கள் ஒரு மெயின் கறி இருக்க விட போறோம். உங்களுக்கு தெரியாது இல்ல?
ஆ
கொத்துரொட்டி கொஞ்சம் கறி விடணும் இல்லை, அதெல்லாம் எடுத்து வச்சிருக்க.
என்ன கறி?
மத்தியானம் அம்மா கறின கறி இல்லை தானே. மத்தியானம் சாப்பிடாதபடியா அது ஸ்பெஷல் கறி உங்களுக்கு தெரியாது.
மத்தியானம் சாம்பார் தான் வச்சுவா இல்லையோ?
இல்லை, அது எங்கண்ட விருப்பத்துக்குரிய கறி. இவ என்ன பிரச்சனைன்னா இன்றைக்கு ஏதோ படிக்கணும்னு சொல்லி விடிஞ்சதுல இருந்தே சாமி அறைய விட்டு வெளுக்கிடாம இருந்துட்டா. அது என்ன சமைச்சோம் என்ன நடந்ததுன்னு ஒன்றும் தெரியாது.
அம்மா எனக்கு புரிய சொன்னவா, சாம்பார் தான் இன்றைக்கு காய்ச்சி நான் மத்தியானத்துக்கும் சேர்த்து உனக்கு உருளைக்கிழங்கு பொரிச்சு நான் புட்டை வந்து சாப்பிடுன்னு சொன்னவா.
பிறகு சேஞ்ச் ஆயிடுச்சு.
பிறகு நீங்க மாத்தினக்கு நான் என்ன செய்யறது?
சரி, இப்ப நாங்கள் சரட்டை போடுவோம்.
ஆ இன்னும் ஆரோக்கியமா தானப்பா போடுறீங்க. ரொட்டியே மாட்டாமால குழைச்சிருந்தீங்களன்னு சொன்னா.
அப்படியே மாட்டுது ஆரோக்கியம் போட்டு மாட்டு. எனக்கு உண்மையிலேயே ஆட்டாமா விருப்பம் இல்லை.
சரிங்களா? இவ்வளவு மரக்கறி என்னட்டு கேட்டீங்க பாருங்க, இப்படி கிடக்கணும்.
ம் சூப்பராக தான் இருக்கு பார்க்க.
அளவா தானே வந்துட்டு
ம் நல்லா தான் இருக்கு. நான் ரொட்டி தான் பத்து ரொட்டி காணுமோண்டு யோசிச்சேன் எல்லாருக்கும். ஆனா அதுதான் சட்டி கணக்குல இருக்குது.
காணும் காணும். அது வேற தெரியும் தானே. அரை கிலோ மாவு இல்ல.
ம்
ஓ ஆ ஆட்டுக்கு வந்து இங்கே வாங்க, என்ன கிட்ட.
பிடிச்சிருங்க.
ம் ம் பஸ்ஸில் போறியா? ஆ
என்ன கோவப்படுற?
இவ பேசுறான், நான் விளங்கி அது விளங்கினா எனக்கு
அவ விளங்காத மாதிரி இருக்க, நீ விட மாட்டியா?
வாசம் வருது பாத்தீங்களா?
ம் வருது வருது.
ஓ பெரிய போ கண்ணோட நிக்குது. சரி பாருங்க, எல்லாம் முக்கா திட்டத்துக்கு வதங்கி கொண்டு வந்த கட்டத்துல நான் வந்து தேவையான அளவு தூளை போட போறேன். கறியும் கொஞ்சம் விட போறேன். அதால அளவான தூளா போடுறோம். சரி, இது இப்படியே இதண்டி கொண்டிருக்க கொத்து ரொட்டியை போட போறோம். ரொட்டியை போட போறோம். மாற்றி போடணும், கொத்து ரொட்டியை போட.
இது என்ன கொத்துவீங்களோ? என்ன கொத்த போறீங்க?
ஆனால் நான் எடுத்து கொண்டு போய் எடுத்துக்கிறேன்.
உண்மையிலே கொத்த தான் போறீங்க.
சரி பாருங்க, கொஞ்சம் நான் நல்ல வடிவா கிண்டி கொண்டு வந்து இருக்கிறேன். இதுக்குள்ள எங்கள்ட ஸ்பெஷல் கறியை விட போறோம். பாருங்க, எங்கள்ட ஸ்பெஷல் கடலைக்கறி.
கடலைக்கறி. ஆமா சூப்பர்.
இதை தாராளமா விடப்போம்.
ஆ
கொஞ்சம் கடலையும் போட்டு கொண்டுனா
இது உண்மையா கடையில செய்யற மாதிரியே இருக்கு. நீங்க இப்படி விட கறி அப்படி நல்ல வடிவா இருக்கு கறி.
ஆ ம் எல்லாம் பிளானிங்கா தான் செய்ய வழுக்கிட்டுனா.
ம் ஒண்ணு வாசம் கொண்டு வருது பார்த்தீங்களா?
ம்
சூப்பரா இருக்கு.
இதுல கடலையும் கறி நல்லா இருக்குமெல்லோ.
நல்லா இருக்கும்.
சரி, கொத்து ரொட்டி என்ன கொத்தோணுமெல்லோ.
ஆ
எங்கள்கிட்ட இருக்கிற ஆயுதத்தை வச்சு கொத்த போறோம்.
இதே நல்ல பெம்பலா கிடைக்கும்.
ஒரு பெம்பலா தான் இருக்கு.
ஐயோ கடவுளே கடவுளே, சாமினிய கண்ட அறிவு எங்க போய் சொல்றது?
புட்டு கொத்தின மாதிரி இந்த அதுக்குள்ள வச்சு கொத்தி பாருங்க, கொத்தேலும் உண்டு அவ்வளோ கஷ்டம்.
அதான் நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்களே. என்ன ஒஸ்கார்ல இருக்க பதியத்தான் வேணுமா?
ம்
கடவுளே கடவுளே.
உண்மையா கொத்து போட்டுட்டு.
ஆ இதோட சரியோ?
ஐயோ கண்களை. சரி பாருங்க, இந்த ரொட்டி ஓரளவுக்கு சின்ன நான் வந்து கொத்து போட்டுட்டு. சரி,
ஆனா அது கொத்தினா தானே அதுல சுவை வரும்.
இதுக்கு வந்து தேசி புளி கொஞ்சம் ரெண்டா விடலாம்.
கொத்துப்படையல.
கறியும் விட்டு நாடி கறிக்கு அம்மா புளிய விட்டுத்தான் அம்மாவுக்கு தெரியும் நான் கொத்து ரொட்டிக்கு தான் கறி கிள்ளி வைக்க சொன்னாண்டு.
ம்
அப்ப அம்மா புளியெல்லாம் விட்டு கிள்ளி வச்சுட்டா. அப்ப அந்த கறிக்கு மத்தியானம் கத்தின கறி இல்லோ, அப்ப அதுல கொஞ்சம் புளிப்பு தன்மை இருக்கு.
ம்
மற்ற மாவும் வந்து புளிக்க வச்சுனாங்களோ அந்த புளிப்பு தன்மையும் இருக்குமென்ற நாடி தேவையில்லை.
ஓ
பாருங்க kothurotti இது ரெடி ஆயிட்டுதான்.
ம்
எங்களோட kothurotti தாராளமான முறையில் எல்லாரும் குடும்பத்துக்கே கூடிட்டு. சரி, எங்களோட kothurotti நல்ல முறையில ரெடி பண்ணி எங்களோட புது பாத்திரத்துல அப்படியே கொண்டு வந்து சேர்த்துட்டோம். பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லினா அந்த வாசத்தை நீங்களும் உணருவீங்க கட்டாயம்.
ம் பார்க்க வேறு.
மரக்கறி கொத்து கூடுதலான ஆட்களுக்கு பிடிக்கும். மரக்கறி கொத்தும் மற்ற கொத்தும் பிடிக்கும். ஆனா மரக்கறி கொத்து அநேகமான ஆட்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். நான் மரக்கறி விரும்பி சாப்பிட்றாங்களுக்கு எங்கண்ட வீட்டுல மரக்கறி எண்ணிக்கையான ஆட்களும் இருக்கிறவன நாடி மரக்கறி கொத்து செய்திருக்கிறோம்.
ம்
ஒரு நாளைக்கு மச்சத்திலையும் செய்வோம் என்ன.
ம் இந்த டாசர் மச்சத்துக்கு எடுத்தோம் மச்சத்தில் செய்வோம்.
ம் சரி, இதை நாங்கள் இப்படியே வாழை இலையில போட்டு சர்வ் பண்ணுவோம்.
ம்
காசரோல கவுத்து கொட்டலாம் கொண்டு பார்த்தேன்னா அது கொட்டி பார்ப்போம்
கொட்டி பாருங்க, ஒன்று இருக்கு வடிவா இருக்கும். நான் நல்ல நீட்டு இதுதான் தந்திருக்கிறேன். சூப்பரா இருக்குது. ஆமா,
எப்படி.
இப்படி ஒரு சாப்பாடு சாப்பிட உண்மையா கொடுத்து வச்சிருக்கோம்.
ஆனால் ஒன்றே மட்டும் நான் இதை சொல்லிக் கொள்றேன். என்ன பிரச்சனை என்றால், இந்த kothurotti-க்கான சாமானை வாங்கி கொண்டு வந்து அவ்வளவுத்தையும் வெட்டி ரொட்டிக்கு மாக்குழச்சி ஃபுல்லா நான் தான் செய்தேன். ஒற்று தர ஒன்றும் செய்ய
நீங்கள் கேட்கவே இல்லை.
நான் என்ன நீங்க படிச்சு கொண்டு இருக்கிறீங்களா வேற கேட்கறது.
ம் அதான் இல்லாட்டி நான் உண்மையா செய்து தருவேன்.
சரி, இதுக்கு வந்து செவனப்பம், அதுக்கு தான் இந்த வெங்காயம் இடைக்கிட்ட வச்சு கடிச்சு சாப்பிட சூப்பரா இருக்கு.
ஆ
எப்படி
உண்மையா நாங்கள் ஒரு ஹோட்டல் திறக்கலாம் பாரு.
எனக்கு அந்த ஐடியா இருக்குது. என்ன ஒரு தடவை அந்த முத்தொகையா ஒரு அஞ்சு லட்சம் தரணும் யாராவது.
அப்போ ஒன்று செய்யலாம், மத்தானம் வந்தோன்னம் சேர்ந்து செய்யுங்க ரெண்டு பேரும்.
ம் அதான் என்ன சொல்றேன், இப்ப வந்து ஒரு கடை திறக்க வேண்டாம், சாதாரணமா பத்து லட்சம் ரூபாய் அட்வான்ஸ் வர இருக்கிறாங்க.
ஆ
அப்ப என்ன செய்யறது? அட்வான்ஸ் பத்து லட்சம் பதினைஞ்சாயிரம் ரூபாய் வாடகை வரும் மாசம் மாசம். தச்சில வருமானம் வராட்டி இந்த இடம் ஃபுல்லாவே கடை, சாப்பாட்டு கடை.
அதால
ம் அதால அந்த பிசினஸ் ஐடியா விட்டுட்டு நாங்கள் நார்மலா எங்களோட வாழ்க்கையை பார்த்து கொள்வோம். நான் நான் சும்மா சொன்னேன் அஞ்சு லட்சம் ரூபா பத்து லட்சம் ரூபா தரையிலையே.
ம் ம்
சரி எடுங்க, வட்டி வாசைக்கு எடுங்க போட்டோ எப்படி இருக்கு.
இல்லை இந்த புகை கிளம்ப பார்க்கவே ஒரு வடிவா இருக்கு.
ம்
ம் சரி, அப்ப என்ன செய்ய போறீங்க?
சரி வாங்க வீடியோ முடிப்போமே சேர்ந்து.
ஓ, முடிச்சிட்டு சாப்பிடுவோம்.
ம் ம் அதான்
இந்த புகை ஆற முன்ன சாப்பிடுவோம், நம்ம பத்தம்படியா இருக்கும். சரி, நாங்க வந்து இன்றைக்கு கொஞ்சம் வித்தியாசமான முறையில முடிக்கலாம் என்று சொல்லி நினைக்கிறோம்.
நடுவுல கொத்துரொட்டியை வச்சு முடிக்க வேண்டிய ஒரு கட்டாயமா இருக்கு. ரெண்டாவா ஆசை கொத்துரொட்டி நடுவுல நிக்கணுமா? ம்
இல்ல இப்படி நிக்க கொஞ்சம் மாக எல்லா இடமுமே பாத்தீங்கன்னு சொன்னா இருட்டா கிடக்கு. அப்ப கொஞ்சம் கொத்து ரொட்டியை காட்ட அதுதானே.
இருட்டிட்டு இந்த ஆறரை கிட்டே ஆயிட்டு நேரம்.
அப்ப நாங்கள் இது கொஞ்சம் கடைசி கட்டம் கொஞ்சம் வடிவில்லாம தான் வர்றது, குறைச்சிச்சு கொள்ளாதீங்கோ.
ம் சரி, இதோட நாங்கள் இந்த வீடியோ முடிச்சு கொள்றோம். என்னன்னு சொன்னால் இதே மாதிரி ஆரோக்கியமான முறையில். ஆனா உண்மையிலேயே எனக்கு நேரம் வந்து ஒரு அரை மணி நேரம் தான் பிடிச்சது. இந்த கொத்துரொட்டி செய்யறதுக்கு வந்து அந்த எல்லாத்தையும் செட் பண்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் தான் பிடிச்சது. அப்ப நார்மலா செய்யலாம் எல்லாருமே. இதில் வந்து இப்படியான சாப்பாடுகள் ஆரோக்கியமான சாப்பாடு. இதை வந்து நீங்கள் வீட்டுல நேரம் கிடைக்கிற நேரம் ஒரு ஒரு மணி நேரம் உங்களுக்கு மிச்சமா இருக்குது என்று சொன்னா டக்குன்னு இந்த சாப்பாடை செய்து பார்க்கலாம்.
ம்
நல்ல ஆரோக்கியமான முறையில சுத்தமா முதல் எங்கண்ட கையால செய்கிறது எங்கண்ட மனதுக்கு கொஞ்சம் திருப்தியாகவும் சுத்தமாகவும் இருக்கும்.
ம் சுத்தமா இருக்கும். ம்
நாங்கள் நல்லா சுத்தமா செய்தோமே என்று சொல்லி அப்ப அந்த முறையில நீங்கள் செய்து சாப்பிடுங்க. நல்ல சூப்பரா இருக்கு, நல்ல வாசமாகவும் இருக்கு. நாங்கள் குறைஞ்ச பொருட்கள்லாம் இதுக்குள்ள போட்டது என்ன உம் நல்ல வாசம்.
அதுவே நல்ல வாசம். அந்த ரம்பையில சேர்த்தால வந்து அது ஒரு தனி வாசம் என்று சொல்லுவினம்.
எங்கண்ட வீட்டான ரொம்ப தாராளமாவே நிக்குது.
ம்
சரி, நாங்கள் முடிப்போம். என்ன காணும்
ஓ, முடிச்சுக்கொள்வோம். நாளை சந்திப்போம். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நாங்கள் தாரகா மற்றும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி விடுங்க.
சாமி.
பாய்.